சிவாய நமஹ. Devotee nation tamil அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஐந்து முப்பத்தி இரண்டு மணியளவிலே குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறார். காலச்சக்கரத்தினுடைய முதல் வீடாம் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு அவர் பெயர்ச்சி அடைகின்றார். இந்த குரு பகவானினுடைய பெயர்ச்சியினாலே பனிரெண்டு ராசிகளுக்கும் எவ்வாறு அவர் வந்து பலன்களை வழங்குகின்றார் என்பதை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். கடகராசிக்கு உண்டான பலன்கள் இந்த guru peyarchi 2024 எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். கடகராசிக்கு குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து ஆறாம் பாவத்திற்கு அதிபதியாக உள்ளவர். அது மட்டுமல்ல, குரு பகவான் கடகராசிக்கு ஒன்பதாம் பாவத்திற்கும் அதிபதியாக உள்ளவர். இதனால் இந்த குரு பகவான் ஆறாம் பாவம் ஒன்பதாம் பாவம் இரண்டுக்கும் அதிபதி அப்படிங்கிறதுனால பொதுவாகவே பார்த்தோம் அப்படின்னா இந்த கடகராசிக்காரங்களுக்கு பொதுவான ஒரு பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுடைய குணாதிசயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா எல்லாரிடத்திலும் கருணை கொண்டவர்களாக இருப்பார்கள். எல்லா ஜீவராசிகளிடமும் அன்பு செலுத்தக்கூடிய அன்பர்களாக அவர்கள் கடகராசிக்காரர்கள் இருப்பார்கள். பிறருக்கு வரக்கூடிய துன்பத்தையும் தமக்கு வருவது போல் அனுபவிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் கடகராசிக்காரர்கள். ஏன்னா ஆறு ஒன்பது இல்லைங்களா குரு பகவான். அதனால் அப்படியான குணாதிசயம் உங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும் கடகராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி குரு பகவான் கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். ஆறாம் பாவம் முன் சொன்ன மாதிரி எதிரிகளை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். ஒரு மனுஷன் வந்து வாழ்க்கையில் வளர்ச்சியாகணும்னா நிறைய பண்புகள் நிறைய இருக்குது. ஆனால் அதீதமான வளர்ச்சியாக வேண்டும் என்றால் நல்ல எதிரிகள் அவனுக்கு அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. அப்படியாக நல்ல எதிரிகளை உருவாக்கக்கூடியவர் குரு பகவான் கடகராசிக்காரங்களுக்கு. அப்புறம் வந்து பூர்வீக சொத்துக்கள், தெய்வ வழிபாட்டிலே நல்லதொரு நம்பிக்கை, அதன் மூலமாக ஒரு ஆற்றல் அப்படின்னு ஒன்பதாம் பாவத்திற்கும் அதிபதியாக இருப்பவர். குறிப்பாக சொல்லணும்னா எதிரிகளை உருவாக்குபவரும் கடகராசிக்காரங்களுக்கு குரு பகவான் தான். அந்த எதிரிகளை வெற்றி பெறுவதற்கான ஆற்றலை தருபவரும் குரு பகவான் தான். அப்படியாக ஒரு நல்ல கிரகமாக குரு பகவான் கடகராசிக்காரங்களுக்கு வருகின்றார். இப்போ குரு பகவான் இதுவரை ஒரு நல்ல இடம் பத்தாம் பாவத்திலே இருந்தார். பத்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது பத்திலே துரியோதனன் மாண்டான்னு ஒன்று பழமொழி சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் தொழிலில் கொஞ்சம் நஷ்டங்கள் ஏற்பட்டு இருக்கலாம். தடைகள் வேறு வேறு வகையிலே பல விதமான தடைகள். ஒரு தடையை கடந்து போனால் அடுத்து ஒரு தடை, இந்த இடத்துக்கு போனோன்னா அங்கிட்டு ஒரு தடை அப்படின்னு வருடையாக பல தடைகள் ஏற்பட்டிருக்கலாம். அதே மாதிரி சொந்த தொழில் செய்பவர்களாக்கு காரியத்திலே முடக்கம் ஏற்பட்டிருக்கலாம். பெரிய படியான, அதாவது ஒரு பெரிய லார்ஜ் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியை வச்சு நடத்தக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு தொழிலாளர்கள் ரீதியாக சில சுணக்கங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அதே மாதிரி ஒரு சொந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது அரசாங்க தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு கீழ் அதிகாரியினால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம் கடந்த அந்த குருவினுடைய சஞ்சார காலத்தில். இப்போது குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஐந்து மணி முப்பத்தி ரெண்டு மணிக்கு நிமிஷத்துக்கு என்ன பண்ணுறாருன்னா பயிற்சி ஆகிறார். அதாவது மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு வருகின்றார். ரிஷபராசி அப்படிங்கிறது கடகராசிக்கு பார்த்தோம்னா பதினோராம் பாவம். பதினோராம் பாவத்துக்கு குரு வருகின்றார். பொதுவாகவே ராசி இந்த குரு பயிற்சி பலன்கள் அப்படின்னு பா ஒரு ஒரு நிர்ணயம் பண்ணும்போது இப்போ கடகராசிக்கு குரு பகவான் பதினொன்றுக்கு வரார் அப்படின்னு நம்ம வந்து ஒரு பலனை சொல்ல முடியாது. ஏனென்றால் குரு பகவான் எதற்கு உடையவர்? ஆறாம் பாவத்திற்கு உடையவர் கடகராசிக்கு. அதே மாதிரி குரு பகவான் கடகராசிக்கு ஒன்பதாம் பாவத்திற்கு உடையவர். இப்படியாக ஆறாம் பாவத்திற்கும் ஒன்பதாம் பாவத்திற்கும் உடையவராக இருக்கக்கூடிய குரு பகவான் பதினோராம் பாவத்திற்கு வருவதனால் என்ன பலன் அப்படின்னு நம்ம அந்த பலன்களை பார்த்தால்தான் உங்களுக்கு பல நன்மைகள், அந்த பலன்கள் மூலமாகவும் எந்த இறைவனை வழிபாடு செய்தால் என்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதையும் உணர முடியும். அப்படியாக இந்த ஆறாம் பாவத்திற்கும் ஒன்பதாம் பாவத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ பதினோராம் பாவத்திலே வருகின்றபடியினாலே பதவி உயர்வுகளை அனுபவிக்கவிருக்கின்றீர்கள். இந்த பதவி உயர்வுகள், ஒரு செயலிலே காரிய வெற்றிகள் ஏற்படும். தொழில்களிலே நீங்கள் ஒரு செயலை செஞ்சு கொண்டிருக்கீங்க, வெகு நாட்களாக பத்து இருந்த குரு பகவான் தொழில் செய்தாலும் அதில் லாபங்கள் அதிகப்படியாக கொடுத்துருக்க மாட்டார். இந்த சமயம் இப்போ குரு பகவான் வந்து பதினொன்றுக்கு வரக்கூடிய இந்த சமயத்தில் தொழில் வளர்ச்சிகளும் அதன் மூலமாக லாபங்களும் அதிகமாக ஏற்படும். அதே மாதிரி வீடு நிலம் வாங்கியிருக்கீங்க, அதில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் செய்திருக்கின்றீர்கள், அதன் மூலமாக லாபம் வரவே இல்லை என்று இருப்பவர்களுக்கும் அப்படியான இன்வெஸ்ட்மெண்ட் செய்திருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு லாபம் கைகூடவிருக்கின்றது இந்த குரு பயிற்சியினாலே. அதே மாதிரி வந்து வேறு யார்கிட்டாவது ஒரு பணம் கொடுக்கல் வாங்கல் வைத்திருக்கீங்க, யார்ட்டாவது ஒரு பணம் கொடுத்துருக்கீங்க, இல்லை யார்ட்டாவது பணம் வாங்கியிருக்கீங்க, அதை கொடு வாங் கொடுத்த இடத்துல திரும்ப வராமல் இருக்கலாம், அல்லது வாங்க இடத்த திருப்பி கொடுக்கறதுல சில சிக்கல்கள் ஏற்படலாம். இப்படின்னு ஏதாவது பிரச்சனைகள், பணம் கொடுக்கல் வாங்கல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது இந்த குரு பயிற்சியினாலே நிவர்த்தி அடைகின்றது. பல நல்ல வழியில் பணம் வாங்கியவர்களிடம் திருப்பி கொடுப்பதற்கும், அது மாதிரி உங்கள் பணத்தை வாங்கியவர்கள் உங்களிடம் திருப்பி கொடுப்பதற்குமான வாய்ப்புகள் உருவாகுகின்றது இந்த குரு பயிற்சியினாலே. மேலும் வந்து வெளிநாடு வெளியூர் செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கு அது மாதிரியான பலன்களும் கிடைக்கின்றது. திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடுகின்றது. ஏன் அப்படின்னா பதினோராம் பாவம்ங்கிறது அபிலாசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்திற்கு ஆறாம் அதிபதியாக இருப்பவர். ஏன்னா ஆறாம் பாவம்ங்கிறது முன்னாடியே சொன்ன எதிரிகளை குறிக்கக்கூடியது. இன்னொன்று ஆறாம் பாவங்கிறது திருமணத்தை தடை செய்யக்கூடிய ஒரு பாவம். அப்படியான திருமணத்தை தடை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய குரு பகவான் பதினொன்றாம் பாவத்திலே வருவதனாலே திருமண தடைகளை நிவர்த்தி செய்திருவார். திருமண தடைகளை ஒரு நாள் கொடுத்துருப்பார். பதினொன்றுக்கு வந்திருக்கார் அப்படிங்கிற சமயத்தில் கடகராசிக்காரங்களுக்கு திருமணம் நடக்க வேண்டியவர்களுக்கு திருமணத்தையும் கைகூட்டி வைப்பார். இப்படியாக வந்து ஒரு நல்ல பலன்கள் கடகராசிக்காரங்களுக்கு கிடைக்கின்றது. இன்னொரு சிறப்பு அப்படின்னா, இந்த பதினொன்றில் இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டம சனியினால் ஏற்படக்கூடிய சில உபாதைகளையும் குறைப்பார். இதான் ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா கடகராசிக்காரங்களுக்கு கடந்த டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சனி பயிற்சி ஆயிடுச்சு. அந்த சனி பயிற்சிங்கிறது கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டமஸ்தானத்திற்கு, அஷ்டமத்திலே சனி அப்படிங்கிறது சில சுணக்கங்கள், காரிய முடக்கங்கள், மன கஷ்டங்கள், மன கவலைகள் ஆகியவெல்லாம் கொஞ்சம் கொடுத்துருப்பாரு. இந்த சமயம் குரு பகவான் பதினொன்றாம் பாவத்திற்கு வருகின்ற அமைப்பு அப்படிங்கிறதுனால கடகராசிக்காரங்களுக்கு பல நன்மைகள் மட்டுமல்ல, அஷ்டம சனியினால் ஏற்படக்கூடிய சில உபாதைகளும் சர்வ நிச்சயமாக குறையும். அதனால் வந்து இந்த கடகராசிக்காரங்க இந்த சமயத்தில் குறிப்பாக வந்து விநாயக பெருமானை வழிபாடு செய்யலாம், குரு பகவான் சனி பகவானை வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி கடகராசிக்கு உண்டான தனித்தனியான இந்த நட்சத்திர பலன்கள் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். பொதுவாகவே ஒரு ஒரு ராசிக்கு ஒன்பது பாதம் இருக்குது. இப்போ கடக ராசியினுடைய முதல் பாதம் அப்படிங்கிறது புனர்பூசம் நட்சத்திரம் நாலாம் பாதம். அதனால் புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க கடகராசியிலே வருவார்கள். அவர்களுக்கு இந்த guru peyarchi அப்படிங்கிறது பார்த்தோம்னா பதவி உயர்வை தரக்கூடிய அமைப்பிலே உருவாகுகின்றது. அப்படியாக வந்து பதவி உயர்வுகளை அவர்கள் அனுபவிப்பார்கள். மேலும் வந்து பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடகராசியில் வருவார்கள். அவர்களுக்கு இந்த guru peyarchi அப்படிங்கிறது காரியத்திலே பல வெற்றிகளை உருவாக்கி தரும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவர்களுக்கும் இந்த குரு பகவான் பதினொன்றாம் பாவத்திற்கு வருகின்றபடியினாலே இடம் வாங்குவதற்கு, நிலங்கள் வாங்குவதற்கும், புதிய உபகரணங்களை வாங்குவதற்கும் சாதகமான பல நன்மைகள் வழங்குகின்றது. அதே மாதிரி குரு பகவான் எந்த ஸ்தானத்திற்கு வந்தாலும் சரிங்க, ஜென்மத்திற்கு வந்தாலும் சரி, பன்னெண்டுக்கு பதினொன்றுக்கு எத்தனாம் பாவத்திற்கு வந்தாலும் குரு பகவான் ஒரு விஷயத்திலே நிச்சயமாக நன்மையை செய்வார். அது என்ன அப்படின்னா அவரினுடைய பார்வை. குரு பகவான் எந்த இடத்தில் இருக்கின்றாரோ அந்த இடத்திலிருந்து நேர் பார்வை. கரெக்டாக சொல்ல போனால் இப்படி நம்ம உட்காந்துருக்கோம்னா நேரில் இருக்கக்கூடியது நூற்றி எண்பது டிகிரி, ஒன் எயிட்டி டிகிரி இல்லைங்களா? அதாவது ஒன் எயிட்டி டிகிரியிலே பார்வை, சமசப்தம பார்வை அப்படின்னு பேர். ஒன் எயிட்டி டிகிரியில் பார்ப்பார்.
விசேஷ பார்வையாக ஐந்தாம் பாவத்தையும் ஒன்பதாம் பாவத்தையும் பார்ப்பார். அப்படியாக அந்த குரு பகவானினுடைய நேர் பார்வை கடகராசிக்காரங்களுக்கு நன்மைகளை வழங்குகிறது. அதை குறிப்பாக சொல்ல வேண்டுமே என்றால் அவர் வந்து ஏழாம் பார்வையாக கடகராசிக்காரங்களினுடைய ஐந்தாம் பாவத்தை, அதாவது விருச்சிக ராசியை பார்க்கின்றார். இதனால் கடகராசிக்காரங்களுக்கு என்னங்க அப்படின்னா, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மேலும் வந்து குரு பகவானினுடைய பார்வை ஐந்தாம் பார்வையாக மூன்றாம் பாவத்தை பார்க்கின்றார். அதனால் வெகு நாட்களாக இருந்த காரிய தடைகள் நிவர்த்தியாகும். சகோதர சகோதரிகளிடம் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் களையப்படும். உங்கள்கிட்ட வேலை பார்க்குறவங்க, அதாவது உங்களுக்கு கீழ் அதிகாரியாக இருப்பவங்க, அவங்களுக்கும் உங்களுக்கும் ஏதாவது மனஸ்தாபங்கள் இருந்தால் அவைகள் நிவர்த்தி அடைந்து அவர்களினுடைய வேலை பூரணத்துவமாக உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். அது மாதிரி மன சோர்வுகள், உடல் நிலை, உடல் ஆரோக்கியத்திலே பிரச்சனைகள், இவைகள் எல்லாமே நிவர்த்தி அடைந்து உடல் ஆரோக்கியமாக உணரவிருக்கின்றீர்கள். குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக தங்களுடைய மூன்றாம் பாவத்தை பார்க்கின்றதுனாலே உங்களுக்கு இப்படியான நன்மைகள் கிடைக்கின்றது. அதே மாதிரி குரு பகவான் அவரினுடைய ஒன்பதாம் பார்வையாக கடகராசியினுடைய சமசப்தம வீடுன்னு சொல்லக்கூடிய மகர ராசியை பார்க்கின்றபடியினாலே திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடும். தன தானிய சம்பத்துகள் அதிகரிக்கும். உத்தியோகத்திலே உயர்வாக உணர்வீர்கள். அது போல அது போல மாத சம்பளம் வாங்குவர்கள், அரசாங்க வேலை செய்பவங்க, அதே மாதிரி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜின்னு சொல்லக்கூடிய ஐடி கம்பெனி செக்டாரில் இருப்பவங்க, அதே மாதிரி பல துறையில் இருப்பவர்களுக்கும் இந்த குரு பயிற்சி கடகராசிக்காரங்களுக்கு உத்தியோக உயர்வு, சம்பள உயர்வை உறுதி செய்கின்றது. அப்புறம் வந்து வெகு நாட்களாக வெளிநாடுகள் செல்ல வேண்டும் அல்லது வெளிநாட்டில் தான் நான் இருக்கேன், அங்கே ஒரு சம்பள உயர்வு ஏற்படணும் அப்படின்னு நினைப்பவர்களுக்கும் இந்த guru peyarchi உங்களுக்கு சாதகமான நன்மைகளை வழங்குகின்றது. பொதுவாகவே குரு பகவானை வந்து கடகராசிக்காரங்களுக்கு ஒரு முக்கிய கிரகம் அப்படிங்கிறத சொன்னேன். அவங்க வந்து குரு பகவானை நன்கு உணர்ந்தார்களே ஆனால் பல நன்மைகளை அடைவார்கள். குரு பகவானினுடைய தன்மையை நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து நம்ம தேவகுரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் ஒரு பக்கம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய சோலார் சிஸ்டத்திலே குரு பகவான் பூமியை விட சற்று ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மடங்கு பெரிய ஒரு கிரகமாக இருப்பவர். நமது சூரியனை பூமி சுற்றி வரக்கூடிய பாதை இருக்கு இல்லையா, அது மாதிரி பனிரெண்டு மடங்கு பெரிய சுழற்சி பாதையை கொண்டவர் குரு பகவான். இதுவரை நம்மளுடைய ஜீவராசிகள் இந்த பூமியிலே உற்பத்தி ஆனதிலிருந்தும் சரி, இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கும் சரி, அந்த ஜூபிட்டருங்கிற குரு பகவானினுடைய பாதுகாப்பு நம்ம பூமிக்கு பல முறை தேவைப்பட்டிருக்கிறது. ஏன் அப்படின்னா பூமியை தாக்க வருகின்ற பலவிதமான விண்கற்கள், அந்த விண்கற்கள் பார்த்தோம் அப்படின்னா பூமியை வந்து பட்டுது அப்படின்னா இந்த உலகத்தில் இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஜீவராசிகளில் மூன்றில் ஒரு பங்கு தான் உயிர் பிச்ச வரலாறுகள்லாம் இருக்குது. அது மாதிரி பல முறை நம்ம பூமியில் தாக்குதல்கள் ஏற்பட்டிருந்தாலும் குரு பகவான் அவருடைய அந்த ஜூபிட்டர் பிளானட் என்ன பண்ணியிருக்குன்னா நம்ம பூமியை விட நூறு மடங்கு அதிகமான அந்த கிராவிட்டி ஃபோர்ஸ் கொண்ட அந்த கிரகம் அப்படிங்கிறதுனால பூமியை நோக்கி வருகின்ற பல விண்கற்களை அது தன் பக்கத்தை நோக்கி இழுத்து இருக்கிறது. அதனால் பூமிக்கு பல வகையிலே அது வந்து ஆதரவு தந்திருக்கின்றது அந்த ஜூபிட்டருங்கிற குரு கிரகம். அதனால் குரு கிரகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எப்படி ஒரு மாணவர்களுக்கு வரக்கூடிய ஒரு துன்பத்தை, அவருக்கு இருக்கக்கூடிய அஞ்ஞானத்தை, வாழ்க்கையிலே முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கக்கூடிய விஷயங்களை ஒரு ஆசிரியர் செம்மைப்படுத்துகின்றார் அப்படி இல்லவா? அது மாதிரி தான் நம்மளுடைய பூமின்னு சொல்லக்கூடிய எர்த், இந்த பூமிக்கும் ஜூபிட்டர்னு சொல்லக்கூடிய குரு அப்படிங்கிற அந்த கிரகத்திற்குமான ஒரு சம்பந்தம். அதனால தான் அந்த குரு பகவானை நாம் வந்து நம்மளுடைய ஆசிரியராக, நமது நல்ல ஆசானாக நமது முன்னோர்கள் அதை வழிபாடு செய்கின்றார்கள். அதனால் குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி வைத்து எல்லா ராசிக்காரங்களும், மேஷராசி, ரிஷபராசி, மிதுன ராசி, கடகராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, துலா ராசி, விருச்சிக ராசி, தனுசு, மகரம், கும்பம், மீனம், யார் வேண்டுமானாலும் வியாழக்கிழமையிலே நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு அறிவு கிடைக்கும். உங்களது இல்லத்தில் இருக்கக்கூடிய மாணவர் மாணவிகளுக்கு நல்ல ஒரு நல்ல சிந்தனை, படிப்பிலே நல்ல ஆட்டம், கலைகளிலே வளர்ச்சி ஆகியவைகளை அவர் வழங்குவார். இப்படியாக கடக ராசிக்காரங்க இந்த குரு பயிற்சினாலே குரு பகவானை வழிபாடு செய்யலாம். குறிப்பாக விநாயக பெருமானை வழிபாடு செய்யுங்கள். விநாயகரை ஏங்க வழிபாடு செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு அஷ்டம சனியினால் ஏற்படக்கூடிய பல உபாதைகளை சனி பகவான் நிவர்த்தி செய்வார். அப்படியாக அந்த சனி பகவானினுடைய அஷ்டம சனி தோஷத்தையும் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்தீர்களே ஆனால் நிவர்த்தியாகும். அதனால் விநாயகரை வழிபாடு செய்யுங்கள், சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள். கடக ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சினாலே அத்துணை நன்மைகளும் கிடைக்க வேண்டும், குடும்பத்திலே சந்தோஷங்கள் ஏற்பட வேண்டும் அப்படின்னு இந்த சமயத்திலே குரு பகவானிடம் பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் தேவானாம் ச ரிஷீணாம் ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்திபூதம் த்ரிலோகானாம் தம் நமாமி ப்ரஹஸ்பதிம். ஓம் குரவே நமஹ. ஓம் புனர்வசு நக்ஷத்திரே கடகராசு ஜாத்தம். ஓம் புஷ்ய நட்சத்திரே கடகராசு ஜாத்தம். ஆஸ்லேஷா நட்சத்திரே கடகராசு ஜாத்தம். சமஸ்த குடும்ப க்ஷேம ஆரோக்கியதா சித்திரஸ்து. கடகராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சினாலே, இந்த ஈராயிரத்தி இருபத்தி நான்கு குரு பயிற்சினாலே அத்துணை நன்மைகளும் கிடைக்க வேண்டும். திருமணமாக வேண்டியவர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூட வேண்டும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும். பணியிலே நல்ல ஒரு நிரந்தர பணி கிடைக்க வேண்டும். தொழில் லாபகரங்களை ஏற்படுத்தி தர வேண்டும். தர்மம், அர்த்தம், காமியம், மோட்சம் என்னும்படியான புருடார்த்தங்கள் சித்தியாகும்படியாக இறைவனை வேண்டுகின்றோம். சிவாய நமக.